இவ் செவ்வந்தி. இதுக்கு வந்து ஒரே ஒரு இரு மட்டும் இருந்தா அதை இருன்னே சொல்லுவோம். தொடர்ந்து ரெண்டு இரு இருந்துச்சுன்னா அது ஊ தான். ஊ ஊஞ்சல். எழுத்தோட இப்படி சேர்ப்போம். ஊ ஊஞ்சல். இந்த ஏற்கனவே ஊக்கு நம்ம இப்படி சுழிச்சுட்டதோட சேர்த்து ஒரு முட்டை போடுவோம், அவ்வளவுதான். இது என்ன எழுத்துப்பா? இட்டு. அந்த துணை எழுத்தெல்லாம் நம்ம கலர் பண்ணியே காட்டியிருக்கோம் இல்லையா? இது என்னது? Very good. இந்த மாதிரி நீ கரெக்டா மெய் எழுத்தையும் துணை எழுத்தையும் சேர்த்து வச்சு படிச்சிடலாம். இது இக்கு புள்ளி இல்லைன்னா கா, இங்கு ஞா, இச்சு ஷ, இம் மா, இ யா. இர்ரா இற்று. புள்ளி இருந்தா மெய் எழுத்து சொல்லணும், புள்ளி இல்லைன்னா ஆ சேர்த்து சொல்லணும். நம்ம சேர்க்கிறதா இருந்தாலும் அந்த எழுத்து எந்த பக்கம் இருந்தாலும் முதல்ல மெய் எழுத்து தான் சொல்லணும். முதல்ல எந்த எழுத்து தான் சொல்லணும்? அதுக்கப்புறம் தான் துணை எழுத்து சொல்லணும். சரியா? துணை எழுத்து ஃபர்ஸ்ட்ல இருந்தாலும் அதை எழுதலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணக்கூடாது? சொல்லவே கூடாது. எப்பயுமே ஃபர்ஸ்ட் இந்த சார்ட்ல இருக்க எழுத்து தான் சொல்லணும், அதுக்கப்புறம் அந்த சார்ட்ல இருக்க எழுத்தை சொல்லணும். சரி, இப்போ நம்ம இந்த மெய்யெழுத்து ஒரு தடவை சொல்லிடலாமா? நான் சொல்ல சொல்ல திரும்ப நீங்க சொல்றீங்களா? இக் கொக்கு, இங் குரங்கு, இச் குச்சி, இஞ்ச் மஞ்சள், இட் பூட்டு, இன் கண், இத் பத்து, இந்த் பந்து, இன். இது புள்ளி வச்சாதான் இந்து. மத்த இடத்துல எல்லாம் இது என்னன்னு வரும்? இன்னன்னு வாசிக்கணும். புள்ளி இருந்தா மட்டும்தான் இந்து. மித்த எல்லா இடத்துலயும் இது என்னது? இன்னு. இச் சீப்பு, இம் மரம், ஈ நாய், இர் வேர், இல் மயில், இவ் செவ்வந்தி, இல் யாழ், இல் தேள். இதுக்கு வந்து ரெண்டு இருக்கு. அதாவது ஒரே ஒரு இரு மட்டும் இருந்தா அதை இருன்னே சொல்லுவோம். தொடர்ந்து ரெண்டு இரு இருந்துச்சுன்னா அதை இற்றுன்னு சொல்லணும். தொடர்ந்து ரெண்டு இரு இருந்தா அது என்னன்னு சொல்லணும்? அதனாலதான் ஒரு இரு இருக்கு, இர் பாகற்காய். இங்க ரெண்டு இரு இருக்கிறதுனால அதை இற்றுன்னு சொல்லணும். இற்று காற்றாலை. இன் மீன்.
இப்ப இந்த துணை எழுத்து நம்ம மெய் எழுத்து சொன்னதுக்கு அப்புறமா தான் எப்பயுமே துணை எழுத்து சொல்லணும். இங்க ஆ அம்மா. இங்க எந்த துணை எழுத்துமே போடல, என்ன அர்த்தம்? ஆவுக்கு துணை எழுத்தே கிடையாது, புள்ளி மட்டும் எடுப்போம், அவ்வளவுதான். அப்படித்தானே? ஆ ஆலமரம். ஈ இலை. ஈ ஈச்சை. இப்போ ஊக்கு வந்து மூணு துணை எழுத்து இருக்கு. உ உரல். அந்த எழுத்தோட கீழே ஒண்ணு போட்டாலும் அதுவும் ஊ தான். உ உரல். அந்த எழுத்து கூட இப்படி சேர்த்தாலும் இதுவும் ஊ தான். உ உரல். அடுத்தது ஊக்கு வந்து நாலு இருக்கு, இப்படி போட்டாலும் ஊ தான். ஊ ஊஞ்சல். எழுத்தோட இப்படி சேர்ப்போம். ஊ ஊஞ்சல். இந்த ஏற்கனவே ஊக்கு நம்ம இப்படி சுழிச்சுட்டதோட சேர்த்து ஒரு முட்டை போடுவோம், அவ்வளவுதான். அடுத்து ஏற்கனவே ஒண்ணு போட்டோம், அது கூட இப்படி போட்டோம்னா அதுவும் ஊ தான். ஊ ஊஞ்சல். அடுத்து இதுவும் ஊ தான். ஏற்கனவே இந்த ஊ போட்டிருப்போம், அது கூட இப்ப துணை எழுத்து சேர்த்தோம்னா அது ஊ. ஊ ஊஞ்சல். ஏ எலி. ஏ ஏணி. ஐ ஐவர். ரெண்டு பக்கமும் துணை எழுத்து இருக்கா? அப்ப ஓ அப்படி ஞாபகத்துல வச்சுக்கணும்னு சொன்னேனா? ஓ ஒட்டகம். ஓ ஓடம். ஔ ஔவை. ஸோ இப்போ தமிழ் எழுத்து எப்படி எழுத்தை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சிச்சா? இப்படி எழுத்து தெரிலன்னா அந்த மெய்யெழுத்து உயிரெழுத்து ரெண்டுத்தையும் சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, பாய் சொல்லிருங்க.